அப்போ பிரம்மங்கிட்ட கேட்டு என்ப நான் ஆசை பார்த்தேன் என் உள்ள நிலையாட்டுறது காப்பாற்ற முடியுன்னு பிரம்மங்கட்ட கேட்ட போது அந்த ஞானம் காதத்து கொடுத்து காத்தா வாலில குச்சு வந்து இருபத்தி ரெண்டாவது அப்ப பொங்கலுக்கு தெரியாது இல்ல என்ன அரிசிக்கு தெரியாதா நெருப்பு தெரியாதா இயற்கைதான நம்மளோட வாழ்து நம்ம இயற்கை இயற்கைதான நம்மளோட வாழ்றோம் வேற எந்த இடத்துல இருந்து இருக்குன்னு சொல்லுங்க அப்ப நம்ம அறியாம நம்மளை இயக்குறது ஐயா உங்களுக்கு வண்டியில போற விபத்து வந்து விபத்து வசதி சொல்றாங்கல்ல காலையில நீங்க நெகத்தை கழிச்சு தொகுதி போனாலும் விபத்து வராது நெக எப்பவுமே வச்சுக்கணும் நாம ஒரு பக்கம் போறோம் நம்மளுக்கு ஒரு சமயம் நடக்குது டைம் சரியில்லை என்னமோ விபத்து நடக்கிற மாதிரியே இருந்தாலும் போட அது நம்ம உடம்புல இருந்து ஏதோ ஒரு பக்கம் மோதி நம்ம சதை பிஞ்சு போறதுக்கு பதிலாம் சதை பிஞ்சு போறதுக்கு பதிலா நீங்களே உடம்புல இருக்கிற நிகழத்தை கடிச்சு தொண்ணு போயிட்டா உடல் பாதிப்பு கம்மி எப்படி அதே பாவம் அடிக்கடி விபத்து வருதுன்னா நாப்பத்தி எட்டு நாளைக்கு டெய்லி ஒரு மாலை வாங்கி சாமிக்கு மட்டும் போட்டுட்டு நாற்பத்தி எட்டு நாளைக்கு சாமி உயிரில ஒரு மாலை வாங்கி போட்டு அந்த சாமி கும்பிட்டுட்டு அந்த மாலை வாங்கிடுறது நாற்பத்தி எட்டு நாளைக்கு காலை கட்டி விட்டீங்கன்னா அந்த வருஷம் போ அந்த முகத்துகள் மரமே கடவுளோட சக்தி பாருங்க நீங்க ஒரு இருக்கிற மாலை கட்டுறோம் தைரியம் கோயில் போயிட்டு வந்திருக்கிறேன் சாமியோட மாலை முன்னாடி இருக்குது எனக்கு எந்த ஒரு வாதிக்கு கட்டுங்களா இருக்குது எட்டு நாள் ஊழ்த்து விட்டீங்கன்னா அந்த வாகனம் என்ன நினைக்கும்னா எனக்கு மாலை ஊர்ப்பு அவர் என்ற வாகனத்தை நம்புறாரு வாகனம் என்பது சத்தியத்தை கட்டப்பட்டது இவருக்கும் எனக்கும் எந்த பாதிப்பு வரக்கூடாது பிரபஞ்ச முடிவு பண்ணி விபத்துல இருந்து தப்பிச்சிருவார் எப்படி உங்களுக்கு தேவைதானே கார வச்சிருக்கா காருக்கு மாலை போடணும் நீங்க ஸ்கூட்டி வச்சிருப்பீங்க அதுக்கு மூலம் நீங்க மாலை போடலாம் டிவிஎஸ் பெட்டி இருக்கும் நம்ம வசதி கேட்டது நீங்க அதுக்கு நீங்க மாலை போட்டு ஒரு வேலை செய்யும் உங்களுக்கு ஒரு மாலை போட்டு ஒரு பொண்ணா போட்டு உங்களுக்கு எப்படி சொல்லுங்க

சுத்தியில மாட்டிக்குள்ளே வச்சுக்கோங்க ஏன்னா எப்படி இருந்தாலும் பதிவுல போகுது எல்லாரும் தண்ணித்தான் வந்து பேச போறாங்க நாம வந்து ஒரு கருங்கலை எடுத்து அந்த கல்லை உடைச்சிட்டீங்கன்னா அன்னைக்குள்ள தடை நீங்கிடும் உங்களுக்கு போற வேலை வெற்றியா என்ன லாஜிக் தெரிஞ்ச சொல்லுங்க சூப்பரா கைதான் சார் யோசிக்கல யோசிக்கிறவங்க சொல்லுங்க கருங்கல்லு என்ன லாஜிக்

இருக்கக்கூடிய கல்லு ரொம்ப கையில உடம்படுது அன்னையோட அந்த கல்லு ஆய்வு முடிஞ்சுதா நீங்க கை சொல்றீங்க சரி சார் ஒரு சின்ன பரிகாரம் ஒரு இதே நல்லா யோசிச்சு பாருங்க ஒரு உலாரி எடுக்கிறாங்க காலையில புரிந்து போறாங்க அவர் கல் உடைக்கிறத அவரோட தொழில் அவருக்கு என்ன பிரச்சனை எத்தனை நேரம் உடைக்கிறாரு காலையில ஆறு மணிக்கு வரவே பாடம் ஒரு செலவு இருக்கிறாரு அவர் எத்தனையோ பணம் கொடுத்து கொடுக்கறாங்க சாமி செய்யுங்க அவர் கொள்ளை உடைக்கிறாரு பிரச்சனை நாம அவர்களை அப்போ ஒரு லட்சம் வருஷம் ஆகும் மண்ணு கல்லா அந்த கல்ல நம்ம வேலை கிடைச்சு உழைச்சுட்டா எத்தனை வருஷம் அந்த கல்லு வந்து தியானம் பண்ணி தவம் பண்ணி உருண்டு பிறண்டு நம்ம கையில கிடைச்சிருக்கு அந்த கல்லு சனி பருவான் அதை உடைச்சிட்டீங்கன்னா அந்த யோரா அன்னைக்கு இடத்துல பிரச்சனை ஒட்டிக்காங்க இது சந்தோஷம் போட்டிக்கலாமே இல்லைங்கயா ஐயா இது கல்ல உடைச்சிட்டா இவங்க கூட பேச மாட்டாங்க எனக்கு இது என்ன ராஜிக்கா ஆபீஸ்ல போகும்போது ஓனர் வந்து பயங்கரமா டைம் லேட்டாகி போனாருங்களே இதுங்க ஆபீஸ் வரைக்கும் ஆயிருந்தா அரை மணி நேரம் லேட்டா போனா அந்த அது ஓனர் திட்டாங்க நானே இல்ல அவரை இதுக்காகவே எனக்கு ஒரு அமௌண்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கி பணம் கட்டி எனக்கு குடும்பத்துல எந்த பிரச்சனை இல்லைங்க நான் மாறா உங்களை பாலம் கொடுத்துறேன் அரை மணி நேரம் ஓனர் பொறுத்துக்கவே மாட்டிடுறேன் ஒரு அரை மணி நேரம் லேட்டா நான் வீடு அரை மணி நேரம் சேர்த்து செஞ்சுட்டு போறேன் ஆனா திட்டுனா எப்படி இல்ல காலையில இதுக்கு ஒரு பதினஞ்சு வந்தாரு

பெரிய ஆமத்து எல்லாம் நாம ஒரு பரிகாரம் பண்ணிட்டோம் நாம ஜெயிச்சவன் போது உடைக்கும் போது